மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு இயல் 1 உரைநடை உலகம் வளர்த்தமிழ் இந்த பாடத்தில் உள்ள மதிப்பீட்டு வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். பக்கம் 13 மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் ஆ பழமை. 2. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை இ இடம் கூட்டல் புறம். 3. சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ சீர்மை கூட்டல் இளமை. 4. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ சிலப்பதிகாரம். 5. கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ கணினி தமிழ். 6. தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். விடை ஆ பாரதியார். 7. மா என்னும் சொல்லின் பொருள் மா விலங்கு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஷ். விடை மொழி. 2. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். விடை தொல்காப்பியம். 3. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். விடை எண்களின் அடிப்படையில். அடுத்தது சொற்களை சொந்த தொடரில் அமைத்து எழுதுக. தனிச்சிறப்பு. தமிழ் இலக்கணம் தனிச்சிறப்பு வாய்ந்தது. 2. நாள்தோறும். நாள்தோறும் நாம் உடற்பயிற்சி செய்வது நல்லது. அடுத்தது ஒரு வினா. 1. தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? விடை பக்கம் 8 கடைசி பேராகிராஃபில் ரெண்டாவது லைன். இலக்கணம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் ஆகும். அப்படி என்றால் அதற்கு முன்னதாகவே தமிழில் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த அல்லவாவை மட்டும் கட் பண்ணிடுங்க. இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். இதுவரைக்கும். அடுத்தது 2. நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அடுத்தது சிறுவினா. 1. அக்ரிணை, பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பு யாது? விடை பக்கம் 9 கடைசி பேராகிராஃபுக்கு முந்தின பேராகிராஃப். உயர்திணை, அக்ரிணை என இரு வகை திணைகளை அறிவோம். உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அக்ரிணை அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை என்று பெயர் இட்டனர் நம் முன்னோர். அடுத்தது பாகற்காய் கசப்பு சுவையுடையது. அதனை கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் என வழங்கினர். இதுவரைக்கும் நீங்க போட்டுக்கலாம்.
அடுத்தது சிறுவினால 2, தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருக. இதற்கான விடை பக்கம் 8ல தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். இதுவரைக்கும். இனி சிறுவினால 3, தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து 5 வரிகளில் எழுதுக. இதற்கான விடை பக்கம் 8ல பாட தொடக்கத்தில் நுழையும் முன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த பேராகிராஃப் நீங்கள் குறிச்சிக்கோங்க. இதில் மூத்த தமிழ்மொழி என்றும் இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது, காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது, நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது, நம் வாழ்வை செழிக்கச் செய்வது. இவ்வளவும் போதும். இது வரைக்கும் நீங்கள் குறித்து படிச்சுக்கோங்க. அன்பு மாணவ செல்வங்களே, இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.